Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
இப்பொழுது இந்த மூன்று சட்டங்கள் என்ன என்ன புதிதாக சேர்க்கப்பட்ட பல்வேறு பிரிவுகள் ஒரு கட்டுப்பாடற்ற சுதந்திரத்தை காவல்துறைக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே,
அறுபது நாள் வரை அறுபது நாள் வரை உங்களுக்கு ஜாமீன் வந்து மறுக்கப்படுவதற்கான அனைத்து வந்து வழிவகைகளும் இந்த புதிய சட்டத்தில் செய்யப்பட்டது. இதுவரை வந்து உச்சநீதிமன்றத்தால் பாதுகாக்கப்பட்ட அடிப்படை மனித உரிமைகளை உடைத்தெறியும் விதமாக தான் இந்த சட்டப்பிரிவுகள் உள்ளன. அது பேர் வைக்கப்பட்டது இந்தியில சமஸ்கிருதம், ஆனால் எழுதப்பட்டதை எழுத்து எழுத்துக்கள் வந்து ஆங்கிலத்தில் இருக்குது அப்படின்ற மிக கேலி குத்தா.
சமஸ்கிருதம் எந்திரி வச்சிடறாங்க.
இப்போ இதை நீங்க நான் உங்களுடைய பார்வை கூட்டுறேன், எவ்வளவு வந்து ஒரு ஒரு கேலி குத்தான எதை பற்றியுமே அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் வந்து இயங்குதுன்றதை உங்களுக்கு கொண்டு வரும்.
அதாவது வணக்கம் அப்படின்றத விஏஎன்ஏ கே கேன்னு போட்ட மாதிரி.
ஆஹ் அது எழுத்தா அது வந்து ஆங்கிலம் அப்படின்னு யாராவது சொன்னா எப்படி முட்டாள்தனமோ சார், எடுக்கிறதுக்கு முன்னாடியே நீ அவரை கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புது பிரிவு பிரிவு கொண்டு வந்திருக்கு.
அதாவது பல்வீர் சிங் பல்ல புடுங்கினார் அப்படின்னா பல்வீர் சிங் கூப்பிட்டு கேட்கணும்.
ஆ ஆ முதல்ல இப்போ என்ன பண்ணணும்னா அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ வந்து பல்ல பிடுங்குனீங்களா இல்லை வேற ஏதாவது பிடுங்குனீங்களா ஏதாவது அவரை கேட்கணும். வெளிப்படையாக நீங்கள் என்னன்னா வெளிப்படையாக வெ வெளி வேஷத்துக்காக வந்து எதிர்ப்பது போல் வந்து நீங்கள் நடிக்கிறீங்க, உள்ள நீங்கள் இந்த சட்டத்தை ஆதரிக்கிறீங்க. அதனால தான் தொடர்ந்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கு மிக வேகமாக, அதாவது மற்ற பா பாஜக மாநிலங்களை விட இவ்வளோ வேகமாக இதை வந்து இந்த அரசு துறை இவ்வளோ வேகமாக வந்து நடைமுறைப்படுத்த எனக்கு தெரியல.
ஓ,
ஆனால் இவர்கள் மிக வேகமாக வந்து இதை வந்து நடைமுறைப்படுத்த துடிக்கிறாங்க.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் பெரிதிலும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்று நம்ம இணைஞ்சிருக்கிறார் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு சங்கர் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருள், நல்லா இருக்கும் அருள், சொல்லுங்க.
மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய குற்றவியல் சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்குது. அதை வந்து எதிர்த்து வழக்கறிஞர் நிறைய பேர் போராட்டம் பண்ணியிருக்கிறீங்க, நீங்களும் அந்த போராட்டத்தை கலந்துருக்கிறீங்க. அடிப்படையில் இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் சொல்வது என்ன? ஏன் இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாநில கட்சிகள் எதிர்க்கிறாங்க? ஏன் அதிமுகவை கூட எதிர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்க முடிகிறது. பாஜகவை தவிர எல்லாம் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்? இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன? ஆக்சுவலி
புதிய சட்டம் என்னன்னா, ஏற்கனவே இருந்த மூன்று பழைய சட்டங்கள், அதாவது Indian Evidence Act, Criminal Procedure Code, Indian Penal Code, இதுவரை இருந்த இந்த மூன்று ஆக்ட்ல அங்க என்ன இருந்ததோ எண்பது சதவீதம் அந்த அந்த மூன்று சட்டங்களுடைய பிரிவுகளை கொண்டதான் இந்த புதிய மூன்று சட்டங்கள்.
பெரிய மாற்றங்கள் இல்லை.
மாற்றங்கள் பெரிய எண்பது சதவீதம் அப்படியே தான் இதில் வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
சரி,
ஆனால் இதில் ஏன் நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே இருந்த நடைமுறையில் இருந்த இந்த மூன்று சட்டங்களிலே மிக அதிகமான வந்து மிக அதிக அளவு வந்து அந்த காவல்துறைக்கு அதிகாரங்கள் அளிக்கப்பட்டிருந்தது. இப்போது இந்த மூன்று சட்டங்கள் என்ன என்ன புதிதாக சேர்க்கப்பட்ட பல்வேறு பிரிவுகள் ஒரு கட்டுப்பாடற்ற சுதந்திரத்தை காவல்துறைக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ரெசிஸ்டன்ஸ்லயே அவங்க ரொம்ப இதுவா நடந்துக்கிறாங்க, அராஜகமா நடந்துக்கிறாங்க.
ஆமா, அது அதாவது ஏற்கனவே இருந்ததுலேயே வந்து அதை வந்து அவங்க மிக தவறாக பயன்படுத்தி பொய் வழக்குகளை போட்டு, அதாவது அரசியல் ரீதியாகவும் பிற காரணங்களுக்காகவும் ஏகப்பட்ட வந்து பொய் வழக்கு போட்டு அது எப்படியா நீதிமன்றத்தில் அது எப்படிலாம் கண்டிக்கப்பட்டது, எத்தனை கா அதிகாரிகள் தண்டிக்கப்பட்டிருக்காங்க என்பதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அதையும் தாண்டி அதையும் தாண்டி பல மடங்கு வந்து ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு அதிகாரத்தை இந்த புதிய சட்டங்கள் காவல்துறைக்கு கொடுக்குது. இப்போ என்ன வந்து ஒரு அச்சத்தை எழுப்புறோம்னா, இந்த புதிய அதிகாரங்கள் வந்து காவல்துறைக்கு இவ்வளோ அதிகாரங்கள் கொடுக்கப்படும் போது அவை மிக தவறாக பயன்படுத்தும். இந்தியா போன்ற நாடுகளிலே, அதுவும் பெரும் மக்கள் தொகை கொண்ட நாடுகளிலே இப்படியான வந்து வரம்பு மீறிய அந்த அதிகாரங்களை அளிக்கும் போது அவை மிக அதாவது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளுக்கு ஏற்ப இல்லை அரசியல் காரணங்களுக்கு ஏற்ப அது தவறாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதான் நம்ம சொல்கிறோம். ரெண்டாவது என்னன்னா, இப்போ இப்போ இதில் ஏன் வந்து எதிர்க்கிறோம்னா, ஒரு வழக்கில் வந்து இப்போ ஒரு வழக்கில் நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க, குற்றம் சாட்டுபவர் அவர் வந்து நீதிமன்றத்தில் விசாரணைக்கு பிறகு அவர் வந்து வந்து குற்றவாளின்னு நிரூபிச்சு கோர்ட் வந்து சொன்ன பிறகுதான் வந்து அவர் வந்து கன்விக்ட்னு சொல்லுவோம். நிரூபிக்க வரை வந்து நிரபராதி தான். நீங்கள் அவருக்கு வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் கைது பண்ணுறீங்க, அவரை கொண்டு போய் வந்து நீங்கள் நீதிமன்ற காவலில் அனுப்புறீங்க. நீதிமன்ற காவலில் அனுப்பும்போது முதல்ல என்ன நடைமுறைன்னா வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் முதல் பதினைந்து நாட்களுக்கு மட்டுமே போலீஸ் தங்களுடைய காவலில், அவர்களை வந்து போலீஸ் கஸ்டடின்னு சொல்லுவோம், அவங்க காவலில் அந்த குற்றவாளியை எடுத்து, ஏன்னா நீதிமன்றம் என்றைக்குமே வந்து நீதிமன்ற காவல் தான் அனுப்புவோம், நேரடியாக அவங்க சிறைக்கு போயிடுவாங்க.
ம் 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 ம்
ஆனால் இப்போ போலீஸ் என்ன பண்ணுன்னா, எங்களுக்கு இவருடைய வந்து க போலீஸ் கஸ்டடி தேவைப்படுது, ஏன்னா இவர் வந்து இவர்கிட்ட தான் நிறைய தகவல் இருக்குது, இந்த வழக்கு பற்றி தகவல் இருக்குது, இல்லை இவர் சில பொருட்களையோ டாக்குமெண்ட்டையோ மறைச்சி வச்சிருக்கலாம், அதெல்லாம் நான் வந்து ஒரு வாங்கினோம்னா இவர்கிட்ட வந்து தகவல் பெற வேண்டியிருக்கு, ஆனால் கஸ்டடி தேவை கேட்பாங்க. முதல் பதினைந்து நாட்களுக்கு மட்டுமே அது கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி இதுவரை இருந்த நடைமுறை அதான். ஆனால் இப்போ இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அதாவது இந்த சட்டத்தின் பிரிவு எயிட்டி செவன் ரொம்ப மிக வந்து வந்து மோசமான பிரிவு இதை தான் நான் கருதுறேன். ஏன்னா இப்போ இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, அந்த முதல் பதினஞ்சு நாள் காவல் இருக்கு இல்லையா, அது பகுதி பகுதியாக பிரித்து கொடுக்கலான்றாங்க.
ஆமா, அது என்ன பொருள், அது மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
ஆ அதுதான் இப்போ என்னன்னா, முதல்ல அவர் கொண்டு வந்து வந்து போலீஸ் வந்து ரிமாண்ட் பண்ணுறாங்க. ஒரு நாலு நாள் கழிச்சு நாங்கள் வந்து என்ன போய் வழக்கறிஞர்கள் டிஃபென்ஸ் லைனில் இருக்கவங்க ஒரு வந்து ஜாமீன் மனு தாக்கல் பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எனக்கு முதல்ல ஒரு மூணு நாள் வந்து கொடுங்க, போலீஸ் காவலுக்கு தேவை அப்படின்னு கொடுக்கும்.
ம்
சரி, காவல் முடிஞ்ச பிறகு திருப்பி அந்த வந்து ஜாமீன் மனு விசாரணைக்கு வரும். நீதிபதி எல்லா ஆவணங்களையும் பார்த்துட்டு அவர் ஜாமீன் வழங்கலாம்னு முடிவு பண்ணும்போது மீண்டும் வந்து இல்லை இல்லை அந்த பதினஞ்சு நாளில் மூணு நாள் ஏற்கனவே கொடுத்துட்டீங்க, எனக்கு இன்னொரு நாலு நாள் கொடுங்க. இப்படி தொடர்ந்து நாற்பது நாட்கள் வரை, நாற்பது நாளிலிருந்து அறுபது நாள் வரை நீங்கள் அவருக்கு ஜாமீன் வழங்குவதை முடக்க முடியும். ஒரு நீதிபதி நீங்கள் மீண்டும் வந்து நான் வந்து இப்போ கேட்க போகிறேன், நான் ஒன்று இன்னொரு பத்து நாள் இருக்கு எனக்கு, பத்து நாள் நான் எப்போ வேணாலும் கேட்க கேட்கக்கூடிய சூழ்நிலை வந்து உண்டு அப்படின்னு வந்து காவல்துறை சொல்லும்போது எப்படி நீதிபதி வந்து ஜாமீன் வழங்குவார்? அப்போ அறுபது நாள் வரை அறுபது நாள் வரை உங்களுக்கு ஜாமீன் வந்து மறுக்கப்படுவதற்கான அனைத்து வந்து வழிவகைகளும் இந்த புதிய சட்டத்தில் செய்யப்பட்டது.
ஜாமீனே கிடைக்காம போக வாய்ப்புகள் இருக்கு.
இது வந்து இது மிக வந்து ஏன்னா இப்போ நம்ம சாதாரணமாக வந்து இதை எடுத்துக்க முடியாது. பாதிக்கப்படும் போது தான் அது தெரியும். ஒரு பொய் வழக்கு போடப்பட்டு அதுவும் வந்து நீங்கள் மிக கொடூரமான குற்றங்களை செய்யக்கூடிய நபர்கள் மீது இந்த வழக்கு வந்து இது வந்து அதுக்காக நம்ம வாதாடல. ஆனால் சின்ன சின்ன வழக்குகள், அதாவது இப்போ வந்து இந்த பழிவாங்கும் நோக்கோடு செல்வாக்கை பயன்படுத்தி போடப்படும் வழக்குகள், கணவன் மனைவிக்குள்ள தகராறு, சொத்து தகராறு, அண்ணன் தம்பியில் சொத்து தகராறு. ஒரு அண்ணன் வந்து மிகப்பெரிய செல்வாக்கோடு இருப்பார், அந்த தம்பி ஒன்றும் இல்லாமல் இருப்பான். தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அவனை வந்து ஜெயிலில் வைக்கலாம், வைக்கிறதுனால மிரட்டி அவனோட சொத்துக்களை வாங்கலாம். இப்படியான பல்வேறு வழக்குகளை நம்ம வந்து கண்டிப்பாக வரையும்.
முறைகேடுகளுக்கு இது வழிவகுக்கும்.
ஏன்னா வந்து பல்வேறு முறைகேடுகள் வழிவகுப்பதோடு இல்லை இல்லாமல் இந்த சட்டம் வந்து இதுவரை வந்து உச்சநீதிமன்றத்தால் பாதுகாக்கப்பட்ட அடிப்படை மனித உரிமைகளை உடைத்தெறியும் விதமாக தான் இந்த சட்டப்பிரிவுகள் உள்ளது.
இல்லை, அதான் நான் கேட்க வந்தேன். மனித உரிமைகளையே உடைக்கும் அப்படின்னா என்ன அடிப்படை உரிமைகள் எல்லாம் இது மீறி இருக்குது? அப்படி எவ்வளவு சட்டத்தை உருவாக்க முடியும் முதல்ல?
உங்களுக்கு சட்டத்தை உருவாக்குறது ஒரு ஃபுல் ப்ரூஃபாக இருக்கணும். அது வந்து எந்த விதத்துலையும் வந்து மக்களுடைய தேவைகள், மக்களுடைய பாதுகாப்பை வந்து கருதியாக இருக்கணும். இப்போ ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதே சட்டத்தின் பிரிவு நூற்றி ஆறு sub clause two hit and run சொல்லி ஒரு பிரிவு வந்து வந்து கொண்டு வந்திருக்காங்க.
Okay, hit and run
Hit and run அதாவது என்னன்னா வந்து ஏதாவது விபத்தில் வந்து நீங்கள் விபத்தை ஏற்படுத்தி வந்து அதை சொல்லாமல் கொள்ளாமல் போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணாமல் அந்த அந்த காயம்பட்டவனுக்கு உதவி செய்யாமல் நீங்கள் பாட்டு தப்பிச்சு வண்டி எடுத்துகிட்டு ஓடிடுறது, இதுதான்.
ஓடிடுறது.
இதில் இந்த சட்டப்பிரிவு வந்து டிசம்பர் மாதம் வந்து வந்து இது வந்து பார்லிமெண்ட்டில் வந்து ஏற்றாங்க. ஆனால் அதன் பிறகு ஒரு சில மாதங்களே இந்த பர்டிகுலர் வந்து சட்டப்பிரிவு நூற்றி ஆறு சப்கிளாஸ் டூ எதிர்த்து வட மாநிலங்களிலே ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி போன்ற மாநிலங்களே truck drivers and truck owners அவங்க வந்து மாபெரும் போராட்டம் நடத்துகிறாங்க. என்னன்னா இது கண்டிப்பாக எங்கள் மீது பொய் வழக்கு போடுவதற்கு வழிவகை செய்கிறது. ஏனென்றால் இப்போ காவல்துறை நினைத்தால் எங்க எந்த டிரைவர் மேலே வேணால் ஹிட் அண்ட் ரன் வந்து வழக்கு எங்கேயோ நடந்ததுக்கு யாரையோ பிடிச்சி கொண்டு வந்துட்டு போடலாம், அதுவும் பத்தாண்டுகள் செய்த நினைவு இருக்குது. ஆகவே நாங்கள் வந்து இது வந்து கடுமையாக எதிர்க்கிறோம்னு தொடர்ந்து போராட்டம் பண்ணதின் விளைவாக அந்த சட்ட பிரிவு இப்போது நிறுத்தி வச்சுட்டாங்க.
போராடினதெல்லாம் யாரு?
அந்த ட்ரக் டிரைவர்ஸ் அசோசியேஷன்ஸ் அவங்களுடைய அந்த லாரி உரிமையாளர்கள், லாரி வந்து உதவியாளர்கள், லாரி ஓட்டுநர்கள் ஆமா, போராடினது விளைவாக அந்த ஒரு பிரிவு மட்டும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
ஓகே, அவங்களாம் இருக்காங்க.
நான் என்ன எங்களை என்னுடைய ஆதங்கம் என்னவென்றால், இதே போல் ஒற்றுமையாக வழக்கறிஞர், நான் எப்ப என்ன சொல்றேன்னா, இந்த சட்டம் ஏதோ வழக்கறிஞர்களை பாதிக்கணுன்றதை பாதிக்குது அப்படின்றதுக்காக நாங்கள் இப்போ வந்து போராட்டம் நான் ஆமாம், நாங்கள் தான் பண்ணுவோம்.
நீங்க தானே போராட்டம் பண்றீங்க.
ஏன்னா நாங்கள் தானே தினம் தினம் வழக்கு நடத்துகிறோம், நாங்கள் தானே வந்து கஸ்டோடியன் ஆஃப் லான்றது பெரும் பங்கு, பெரும் பொறுப்பு வந்து எங்களுக்கு தான் இருக்குது. அப்போது நாங்கள் தான் போராட்டம் நடத்துறோம். ஏன்னா பொதுமக்களுக்கு இது அந்நியப்பட்ட விஷயம். அதாவது என்னன்னா, அவங்க பாதிக்கப்படும் போது தான் சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ஏன்னா அவங்களுக்கு இப்ப தெரியாது, அவங்களுக்கு புரியாது ஆக்சுவலி.
இப்போ தெரியாது, இப்போ தெரியாது. இப்போ என்ன என்னென்ன வந்து ஏதோ போராட்டம் பண்ணுறாங்கன்னு நினச்சிப்பாங்க. ஆனால் அவர்கள் பாதிக்கப்படும் போது, இந்த சட்டத்தின் பிரிவுகளால் பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு அது இதனுடைய அர்த்தம் புரியும். இப்போ நாங்கள் என்ன சொல்றோம்னா, அதே போல் ஒரு ஒருமித்த கருத்தோடு வழக்கறிஞர் மட்டும் இல்லை, இந்த பிரச்சாரத்தை ஏன் வந்து மேற்கொள்றோன்னா, பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த பாதிப்புகள் பொதுமக்கள் அறியும் போது எப்படி அந்த ட்ரக் டிரைவர்ஸ் வந்து பெரும் போராட்டத்தின் மூலமாக அந்த ஒரு குறிப்பிட்ட பிரிவை வந்து நிறுத்தி வைத்தார்களோ, அதே போல் இந்த சட்டங்களை நிறுத்தி வைக்க முடியும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம்.
அதனாலதான் ஒரு நாள் சேர்ந்து போராடுறேன் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அல்லது இதை ஆதரிக்கக்கூடிய, இதை இதில் எதிர்க்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்து என்னவா இருக்குது? ஏன் அவங்க அதை ஆதரிக்கிறாங்க?
ஆதரிப்பவருடைய சதவீதம் ரொம்ப கம்மி. ஆதரிப்பவர்கள் பெரும்பாலும் பாஜகவை சேர்ந்தவர்களாக தான் இருக்காங்க. ஏன்னா பா அப்புறம் ரெண்டாவது விஷயம் என்னன்னா வந்து ஆதரிப்பவர்கள் பெரும்பகுதி என்னன்னா ப்ராசிக்யூஷன், அதாவது போலீஸ் தரப்புக்கு ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர் சில அவங்க ஒரு செட் ஆஃப் அட்வொகேட்ஸ் இருக்காங்க, அவர்கள் வந்து இதை வந்து ஆதரிக்கலாம். என்னை பொறுத்தவரை இதில் வந்து தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் அனைத்து வழக்கறிஞருமே, அதுவும் குற்றவியல் வழக்குகளை கையாளக்கூடிய, அது தினம் தினம் அந்த வழக்கு நடத்தக்கூடிய வழக்கறிஞர் அனைவருமே இதனுடைய பாதிப்பு தெரியும். இது அதனால்தான் இதை வந்து மிக தீவிரமாக தமிழ்நாடு முழுக்க வந்து எதிர்த்து நடத்திட்டு வரோம். இன்னொரு ஒரு விஷயம், நீங்க இந்த சட்டத்துக்கு வைக்கிற பேரை வந்து சமஸ்கிருதமும் இந்தியும் கலந்து நீங்க மூணு சட்டத்துக்கும் ஒரு பேர் வைக்கிறீங்க. ஆனால் ஆங்கிலத்தில் மட்டுமே, அதாவது அரசியல் சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, எந்த சட்ட பிரிவுகளும் சண்டை எந்த all the text in the bills should be in the form in the English language alone.
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு?
ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சட்டத்தினுடைய தலைப்புகளை எல்லாம் அனைத்தையுமே இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் வச்சுட்டு இப்போ மிக கேலி கூத்தாக வந்து இந்த ஒன்றிய அரசு ஒரு வந்து ஒரு பதிலை வந்து உயர்நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கள் சட்ட அந்த சட்டங்கள் ஆங்கிலத்தில் தான் எழுதப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லு. அதாவது பேர் வைக்கப்பட்டது இந்தியில சமஸ்கிருதத்திலும், ஆனால் எழுதப்பட்டதை எழுத்து எழுத்துக்கள் வந்து ஆங்கிலத்தில் இருக்குது அப்படின்ற மிக கேலி கூத்தா.
சமஸ்கிருதம் எந்திரி வச்சிடறாங்க.
இப்போ இதை நீங்க நான் உங்களுடைய பார்வை கூட்டுறேன், எவ்வளவு வந்து ஒரு ஒரு கேலி கூத்தான எதை பற்றியுமே அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் வந்து இயங்குதுன்றதை உங்களுக்கு கொண்டு வரும்.
அதாவது வணக்கம் அப்படின்றத விஏஎன்ஏ கே கேஎம்னு போட்ட மாதிரி
அது எழுத்தா அது வந்து ஆங்கிலம் அப்படின்னு யாராவது சொன்னா எப்படி முட்டாள்தனமோ அதே போன்ற ஒரு சூழ்நிலை தான் இப்போது வந்து மத்திய அரசு வந்து தன்னுடைய கருத்தாக சொல்கிறது. இப்படி இந்த நீதித்துறையிலும் இந்த சட்டங்களுக்கு இந்தி மற்றும் சமஸ்கிருத பெயர் வைப்பதன் மூலம் இந்தி பேசாத மக்கள் மீது மறைமுகமாக இவர்கள் நீதித்துறையில் இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிக்க முயற்சிக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அதுக்கான வேலையும் பார்க்குறாங்க மொழி ரீதியாக.
ஆமா, அதுதான் இது ஆரம்ப கட்டம் தான். இப்ப அடுத்தடுத்து இயற்றப்படும் அனைத்து சட்டங்களுக்கும் அவர்கள் இந்தியிலும் சமஸ்கிருதம் பெயர் வைத்துக் கொண்டே போவார்கள்.
இது துவக்கமா இருக்கும்.
ஆமா, இது துவக்கம், இது துவக்கம் தான். இது என்னென்ன முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்க்கறது, இது என்ன எப்படி எப்படி எதிர்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு. அதுக்கு அடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நீதித்துறை மொழி, அதாவது இந்தி பேசாத மா மாநிலங்களை சேர்ந்த மக்கள் மீது அந்த நீதித்துறை மீது கண்டிப்பாக படிப்படியாக இந்த இந்தியும் சமஸ்கிருதமும் வலுக்கட்டாயமாக திணிக்கப்படும் என்பதுக்கான ஒரு அடிப்படை தான் இந்த இந்த மூன்று சட்டங்களும் அந்த இந்தி பெயரிலும் சமஸ்கிருத பெயரிலும் வைக்கப்பட்டது என்பதுதான் என்னுடைய கருத்து.
குறிப்பா நீங்க அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் அப்படின்றீங்க சொல்றீங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இயக்கத்தை சேர்ந்தவர்கள், கட்சி சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, போராடக்கூடியவர்கள் மீதும் வந்து இது பல விதமான ஒடுக்குமுறைகளை உருவாக்கும், போராட்டம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இனிமேல் அது வந்து போராட்டம் செய்யவே விடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது ஏதாவது பாதிப்புகள் இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக. என்னன்னா, நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி அரசியல் காரணத்துக்காக அரசு தன்னுடைய எதிர்ப்பாளர்களை ஒடுக்குவதற்கு யாரை கா வந்து பயன்படுத்துது?
காவல்துறை தான் பயன்படுத்துறாங்க.
தொண்ணூறு பர்சன்ட் காவல்துறை தான்.
ஆமா,
அப்போது காவல்துறை வந்து அதிக அதிகாரங்கள், இப்போது நூற்றி பதினொன்று, நூற்றி பன்னெண்டு இது இப்படியான வந்து இந்த organised crime, petty organised crime, terrorist act, இப்படி மூணு பிரிவை வந்து புதுசாக கொண்டு வராங்க. இப்போது நீங்கள் என்னன்னா, அரசுக்கு எதிராக வந்து போராடக்கூடியவர்கள், அந்த எதிர்ப்பு தெரிவிக்கும் வந்து வந்து சிந்தனையாளர்கள், இவர்களை மிக எளிதாக நீங்கள் வந்து அந்த ஏதோ ஏதோ ரூபத்தில் நீங்கள் வந்து அந்த தீவிரவாத செயல்படல யாராவது ஒருத்தர் நபர் வந்து ஒரு தீவிரவாத செயலில் வந்து ஈடுபட்டிருக்கார் என்பது காரணமாக, அதாவது அவருடன் தொடர்பு இருந்தார், அவருக்கு இவர் வந்து உதவி செய்ய எண்ணி இருந்தார், ஆமாம், இவரும் இவரும் வந்து அந்த நபரும் வந்து அந்த தேனாம்பேட்டை டீ ஸ்டாலில் ஒன்றா டீ குடிச்சிட்டு இருந்தாங்க, அதுக்கான ஆதாரங்கள்லாம் எங்களுக்கு, இப்படி காரணங்களை காட்டி தொடர்பு படுத்தி அவர்களையும் அந்த சட்டப்பிரிவின் கீழ் கைது செய்வதற்கு எல்லா விதமான வழிவகையிலும் இது வந்து செய்யப்பட்டிருக்கு.
தெரிஞ்சவங்களா இருந்தாரு.
ரெண்டாவது என்னன்னா, இன்னொரு ஒரு தகவல் நான் இப்போ இப்போ காவல்துறை அதிகாரிகள் மீது தவறு இழைத்தால் அதுக்கு தகுந்த வந்து ஆதாரங்கள் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் வந்து என்ன பண்ணோம், அவங்க மேலே வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட், அதாவது தனிப்பட்ட முறையில் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது வந்து புகார்களை வந்து தாக்கல் செய்வோம்.
ம்
இப்போது அதில் ஒரு திருத்தம் என்ன கொண்டு வந்திருக்காங்க தெரியுங்களா? அவர்கள் அதாவது காக்னிசன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த வழக்கை நீதிமன்றம் தன்னுடைய விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கு முன்பாகவே அவங்களுக்கு சம்மன் கொடுத்து வர வச்சு, இந்த இன்சிடென்ட் பற்றி உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய தரப்பு வந்து செய்தி என்ன, இப்படி அதை முதல்ல கேட்கணும்.
ம் அதாவது காவல்துறை அதிகாரிக்கு முதல் சம்பளம் போய் கேட்கணும்.
கேட்கணும். அவர் நீ விசாரணை எடுத்து உனக்கு தகுந்த ஆதாரம் இருந்தால் விசாரணையின் போது தான் வந்து அவருக்கு வந்து தன்னை பாதுகாப்பதற்கான வாய்ப்புகள் அளிக்கப்பட வேணும்.
ஆமா, அனுமதி உண்டு.
ஆனால் இங்கே இல்லை, விசாரணை எடுக்கிறதுக்கு முன்னாடியே நீ அவரை கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புது பிரிவு பிரிவு கொண்டு வந்தாரு.
அதாவது பல்வீர் சிங் பல்ல புடுங்கினார் அப்படின்னா பல்வீர் சிங் கூப்பிட்டு கேட்கணும்.
ஆ ஆ முதல்ல இப்போ என்ன பண்ணணும்னா அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ வந்து பல்ல பிடுங்குனீங்களா இல்லை வேற ஏதாவது பிடுங்குனீங்களா ஏதாவது அவரை கேட்கணும். இதுக்கு இது அடுத்து இப்போ என்ன பண்ணணும்னா இந்த பல்வீர் சிங் உதாரணத்துக்கு நான் வரேன்.
ம்
அடுத்து இன்னொரு பிரிவு உள்பிரிவு என்ன சொல்லுதுன்னா டூ டுவெண்ட்டி த்ரீ வந்து சப்ளாஸ் டூ பி என்ன சொல்லுதுன்னா, இப்போ இந்த இந்த மாதிரி பல்வீர் சிங் மேலே நான் ஒரு வழக்கு தொட்டுதுன்னா இப்போ அதுக்கு அடுத்து அவருக்கு மேல் உள்ள ஒரு உயர் அதிகாரி அவர் வந்து இந்த இந்த நடைபெற்ற சம்பவங்களை பற்றி ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும்.
ம் ஓ,
எந்த ஊர்லங்க தன்னுடைய சபார்டினேட் ஒரு தவறு பண்ணிட்டான், ஒரு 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 மனித உரிமை, ஒரு கஸ்டோடியல் வந்து டார்ச்சர் ஏதாவது நடந்ததுன்னா அவருக்கு மேல் உள்ள அந்த சுப்பீரியர் ஆஃபீஸர் இல்லை இல்லை அவர் பண்ணது கர வந்து தவறு தான், அவர் இந்த மாதிரி ச சம்பவங்கள் ஈடுபட்டிருக்காரு, குற்றவாளி தான் யாராவது கொடுப்பாங்களா?
யாரும் கொடுக்க மாட்டாங்க.
தொண்ணூறு பர்சன்ட் இல்லை, தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் எந்த அதிகாரியும் உயர் அதிகாரியும் தன்னுடைய சபார்டினேட்டை காப்பாற்ற தான் முயற்சிப்பாங்க. ஈவன் நம்ம ஜெயராஜ் பெனிக்ஸ் கேஸ்லேயே அதை பார்த்துருக்கோம். அவ்வளோ கொடூரமான ஒரு சம்பவத்திலே வந்து ஆரம்ப கட்டத்திலே அவர்கள் வந்து காவல்துறை காப்பாற்றதான் முயன்றது அந்த அந்த அதிகாரிகள்.
உண்மை.
ஆனால் இதே போல் எந்த அதிகாரி ஆமா பல்வேறு விதமாக அது மூடி மறைக்கப்பட்டது.
இப்போ பல்வீர் சிங்குமே காப்பாற்ற முயற்சி பண்ணாங்க முதல்ல.
பொதுமக்கள் போராட்டம் அழுத்தம் காரணமாக தான் இந்த அளவுக்கு அதை கொஞ்சம் வெளியே வந்திருக்கு.
எஸ்
அதில் மிக அதாவது மிக முக்கிய பங்கு பத்திரிகையாளருடைய பங்கு. அது முதல் முதலே வந்து பத்திரிகையாளர் தான் அதை வந்து வெளியில கொண்டு வந்தாங்க, வெளிச்சத்தை கொண்டு வந்ததே அவங்க தான்.
எஸ் உண்மை.
அப்படி இப்படி இப்போ இந்த ரெண்டு பிரிவுகள் இருக்கு. இப்போ நீங்க வந்து இப்போ வந்து யார் மேலும் நீங்கள் வந்து எந்த காவல்துறை அதிகாரி மேலும் வழக்கு போடுவது என்பது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள், சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமாக மாற்றப்பட்டிருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு விஷயத்தை நீ ஒன்று அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும், ரெண்டாவது அந்த சீனியர் ஆஃபீஸர் வந்து இவர் வந்து அந்த சம்பவத்தை பற்றி வந்து ஒரு ரிப்போர்ட் ஆ கொடுக்கவே மாட்டாங்க.
ரிப்போர்ட் கொடுக்கணும், அதுலேயே முடிஞ்சு போயிடும்.
அது டைம் ஃப்ரேமே டைம் ஃப்ரேமே கிடையாது. இப்போ அந்த ஆஃபீஸர் வந்து சரி சீனியர் ஆஃபீஸர் ஒரு நேர்மையான சீனியர் ஆஃபீஸருங்க, எல்லா ஆஃபீஸரும் நீங்கள் சந்தேகப்படலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம்.
ம் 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 ம்
ரைட், ஒரு ரொம்ப நேர்மையான சீனியர் ஆஃபீஸர் அவர் விசாரிச்சு வந்து கொடுப்பார் இல்லையா அப்படி.
தப்பு பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டாரு,
ஆமாம், ஆனால் நீங்கள் ஒரு டைம் ஃப்ரேம் வச்சுருந்தாருன்னா கொடுப்பாரு. அவர் வந்து அவர் விசாரித்து முடித்து அவர் வந்து கொடுக்கறதுக்குள்ளே அவர் மா மா இடமாற்றம் செய்யப்படலாம், வேறு ஏதாவது டூ இதுக்கு அசைன்மெண்ட்டுக்கு அனுப்பலாம்.
வாய்ப்பு இருக்கு,
இப்படி அதில் வந்து அந்த ரிப்போர்ட் வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கான டைம் லிமிட்டும். அப்போது அந்த காவல்துறை அதிகாரிகள் தவறு இழைக்கும் கா காவல்துறை அதிகாரிகள் எல்லாரையும் சொல்ல, இதே போல் தொடர்ந்து தவறை வந்து சட்டத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகம் பண்ணி தவறு இருக்கும் காவல்துறை அதிகாரிகள் மீது வழக்கு தொடுப்பது, அவர்கள் மீதான ஒரு நியாயமான விசாரணை கோருவது கூட இந்த சட்டத்தினுடைய பிரிவுகள் நீக்கிவிட்டது.
சாத்தியம் இருக்காது. அப்போ அவங்களுக்கு ரொம்ப ஃப்ரீ ஹேண்டாக இருக்கும். இப்போ இன்னும் நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துடும்.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப வந்து மிக அதிகமாக. அதனால தான் நான் இந்த இந்த வந்து இந்த போராட்டங்கள் இவ்வளோ தீவிரமாக வந்து நடைபெறது காரணமே, இப்போ இருக்கிற ஏற்கனவே இருந்த சட்டங்கள்ல எங்களுடைய கருத்துன்னா அப்படி இல்லை, வந்து இப்போ எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டட் அஃபென்சஸ் நிறைய நடக்குது. ஸோ சட்டத்து வந்து புதுசு புதுசாக நான் புதுப்பிக்க வேண்டிய அப்டேட் ஆயிருக்கும், புதுசாக சைபர் கிரைம்ஸ் நிறைய நடக்குது.
அப்டேட் ஆயிருக்கும்,
ஸோ நம்ம புதுப்பிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்க இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் இருக்கிற சட்டங்களை நீங்கள் வந்து அமெண்ட்மெண்ட்ஸ், திருத்தங்களை திருத்தங்கள் கொண்டு வரலாம்.
பிற்போக்குத்தனமா இருக்கு. ம்
ஆனால் நீ அதற்காக இருக்கிற மூன்று சட்டங்களையும் தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு புதிதாக மூன்று சட்டங்களை கொண்டு வந்து அதிலும் ஏராளமான இப்படிப்பான அப்ப அப்பட்டமான வந்து அதிகார துஷ்பிரயோக வழிவகுக்கும் பல பிரிவுகளை சேர்க்கிறது. இன்னொரு ஒரு விஷயம் ரொம்ப வந்து இது இன்னும் ரொம்ப பாதிப்பு விஷயம், அதாவது ப்ராசஸ் ஆஃப் சம்மன்.
ம்
அதாவது கோர்ட்ல இருந்து நீங்கள் அவங்க வாரண்டோ இல்லை அது வந்து அந்த கைதிகளுக்கு கொடுக்கப்படும் சம்மனோ, இதை இப் இதுவரை என்னன்னா இது ப்ரொசீஜர் என்னன்னா அந்த சம்மன் வந்து கோர்ட் இஷ்யூ பண்ணும். அதை வந்து சம்மந்தப்பட்ட காவல்துறை அந்த காவல் நிலையத்திலிருந்து நேரடியாக வந்து சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு அவர்களுக்கு கொடுத்து அந்த சம்மனில் கையெழுத்து வாங்கி கோர்ட்டில் கொண்டு போய் கொடுத்த பிறகு தான் கோர்ட் வந்து அவர் ரிசீவ் பண்ணார்ன்றதை நம்பும். ஆனால் இப்போது வந்து இருக்க புதிய பிரிவு என்ன சொல்லுதுன்னா, it can be served through வந்து எலக்ட்ரானிக் மீன்ஸ். வந்து இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு காவல்துறை அதிகாரி உங்களுக்கு ஒரு சம்மன் கொடுக்கணும், உங்களுடைய நம்பர் இருக்கும், நீங்கள் அதை வந்து அதில் வந்து வாட்ஸ்அப் வந்து இருக்கும், வாட்ஸ்அப்பில் நீங்கள் அதை டெலிட் பண்ணியிருப்பீங்க, நம்பரை மாற்றிருப்பீங்க, என்ன இல்லை அது இன்ஆக்டிவேட்டோட இருக்கலாம்.
ஓ ஓகே,
அவர் ஒரே ஒரு வாட்ஸ்அப்பில் என்ன பண்ணுவார், இந்த தேதியில் நீங்கள் வந்து அப்பியர் ஆகணும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குது, ஒரு செய்தி அனுப்பி விடுவார். அது உங்களுக்கு ரீச்சே ஆகாது, நீ பார்த்துருக்க மாட்டீங்க, டிலீட் ஆகிருக்கலாம், என்ன கன்றாய் வேணாலும் நடந்திருக்கலாம், உங்கள் நாலேஜுக்கே வந்திருக்காது.
நான் பார்த்துருக்க மாட்டேன், வெளியில இருப்பேன்,
ஆனால் காவல்துறை அதிகாரியை பொறுத்தவரை நீதிமன்றம் இது சம்மன் அவர் ச வந்து சர்வ் பண்ணியாச்சு. இது எப்படி வேணா ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும். ஒரு ஒரு இல்லிட்ரேட் அவனுக்கு வந்து ஃபோன் வச்சுருப்பான், இல்லை வேற ஏதாவது தேவைக்கு அந்த மகன் ஃபோனு, மகனை வந்து அயல்நாட்டில் இருக்கலாம், வெளி மாநிலத்தில் இருக்கான், அவன் நம்பரை கொடுத்துட்டு போயிருப்பான்.
வாய்ப்பு இருக்கு,
அவனுக்கு அமுச்சிட்டு இவருக்கு வந்து நான் சம்மன் அனுப்பிட்டான்னு சொன்னால் எப்படி அவருடைய நம்பர் தானேன்றதும் உங்களுக்கு தெரியாது.
அனுப்பிட்டேன்னு சொல்லலாம்,
இது இதுதான் இது போன்ற மிக அதிகமாக வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கும் துஷ்பிரயோகம் பண்ணுறதுக்கும் அனைத்து விதமான வழிவகைகளும் இந்த புதிய சட்டங்கள் வந்து ஏற்படுத்தி தருகிறது. ஆகவே தான் இதை நாங்கள் வந்து தொடர்ந்து இதை வந்து ஒட்டுமொத்தமாக இது ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணுவோம்னா சில பிரிவுகள் வந்து நீக்கப்படணும்னு சொல்லி போராடும்.
எதிர்க்கணும்,
ஆனால் அப்படி கிடையாது. இது இந்த சட்டங்கள் ஒட்டுமொத்தமாக திரும்ப பெற வேண்டும் என்று போராடுவதற்கு காரணம் வந்து அதாவது அப்பாவிகளை பாதுகாக்க வேண்டும். இது வந்து நீதித்துறையை பாதுகாக்கிறோம், வக்கீலை பாதுகாக்கிறோம் அப்படின்றது கிடையாது. இப்போ அதாவது வருங்காலங்களில் பாதிக்க அதாவது பாதிக்கக்கூட அந்த சூழ்நிலை ஏற்படக்கூடாது, அந்த அப்பாவிகளை வந்து பாதுகாக்க வேண்டும் என்ற காரணத்துக்காகவே நான் இதை வைக்கிறோம்.
போராட்டம் நடத்திருக்கீங்க. ஆனால் இதில் கூட ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். சமீபத்தில் இந்த சட்டங்களின் மூலமாக இவங்களை அரெஸ்ட் பண்ணிக்கோ, இவங்க அரெஸ்ட் பண்ணிக்கோ சொல்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாலையோர வியாபாரி ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணதா வந்து ஒரு செய்தியும் முதல்ல கைது செய்யப்பட்டது அவர் தான் சொல்லி கூட ஒரு செய்தியை போட்டிருந்தாங்க. இப்போ சாதாரண பாட்டாளி வர்க்க மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு எது போன்ற தீவிரமான பாதிப்புகளை கொடுக்க போகுது?
ஆமாம், இப்போ இப்போ நான் தான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இது இதில் ஏழை பணக்காரன்றது வித்தியாசமே கிடையாது. பாதிப்பு எல்லாருக்கும் தான் உண்டு. இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த சாலையோர வியாபாரியை வந்து முதல் முதல்ல அது ஒரு செய்தி ஆக்குறாங்க. ஏன்னா அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் கொண்டு வந்துட்டோன்றது டெல்லியிலேருந்து முதல் முதல்ல அதை வந்து அப்படி ஒரு செய்தியை வந்து ஒரு கேஸை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி, ஆமாம், அதுலேருந்து அதனால என்னன்னா அது ஒரு துவக்கமாக அவங்க வந்து வச்சுருக்காங்க.
அது கூட ஒரு நார்மலான ஒரு ஆள்கிட்ட தான் ஆரம்பிக்கிறான்,
ஏன்னா இது வந்து வந்துடுச்சு, இனி இது எதிர்ப்புலாம் தெரிவிக்காதீங்க, இனி இதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் வந்து இதன்படி வந்து செயல்படுங்க, ஆ இதை இதோட ஒத்துப்போங்க அப்படின்றதுக்கான அறிகுறியாக தான் அந்த செய்தி நான் பார்த்தேன்.
வாழ ஆரம்பிங்க.
ஆகவே இந்த இது இதில் ஏழை பணக்காரன் என்பது வித்தியாசம் கிடையாது. இதில் வந்து பெரும்பாலும் பாதிக்கப்பட போவது ஏழைகள் தான்.
ஏழை தான்,
ஏன்னா இப்போ ஏன்னா பணம் படைத்தவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் நம்ம சொசைட்டி எப்படியான சொசைட்டின்னு.
அவங்க அப்பாவியா இருக்க வாய்ப்பு கம்மி,
ஆமாம், அவ எப்படினாலும் தங்களுடைய செல்வாக்கு பணபலம் இதில் வந்து அவங்க வந்து வெளியில் தப்பிச்சிடறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
தப்பிச்சிருவாங்க.
ஆனால் இந்த அப்பாவி ஏழைகள், அதான் அதனால தான் இப்போ சொன்னேன், இப்போ நீதித்துறைக்கு வந்து எங்களுக்கு பாதிப்பு, நீதித்துறை பாதிப்புன்றதுக்காக நாங்கள் போராடல. ஒட்டுமொத்தமாக வாழக்கூடிய இந்தியா போன்ற ரொம்ப நூற்றி முப்பது கோடி பாப்புலேஷன் கொண்ட, அதிலும் மிக மிக ஏழ்மை நிலையில், அது பெருமளவு மக்கள் ஏழ்மை நிலையில் வந்து இருக்காங்க. அவங்களுடைய உரிமைகள், அவர்களுடைய மனித உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் இந்த மூன்று சட்டங்களும் கண்டிப்பாக திரும்பப்பட வேண்டும்.
நிச்சயமா இதை இந்த கோரிக்கையை முன்வைத்து இன்னைக்கு போராட்டத்தை தமிழ்நாட்டில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. பல்வேறு இடங்கள்ல வழக்கறிஞர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? தமிழ்நாடு அரசு இதில் என்ன மாதிரி விஷயங்களை பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை, தமிழ்நாடு அரசு இதில் வந்து ரொம்ப, அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய, அதாவது ஸ்டாலின் தலைமையிலான அரசு இதில் வந்து அப்பட்டமாக வந்து இரட்டை வேடம் போடுறது. என்னன்னா அவர் வந்து கண் எதிர்க்கிறேன்னு வந்து நீங்கள் வெறும் லெட்ரு எழுதிட்டு அமித்ஷாக்கும் வந்து நீங்கள் மோடிக்கும்
எப்படி அவங்களும் வந்து எதிர்க்கிறோம் தானே சொல்றாங்க. மிக கடுமையா சாடி லெட்டர் கடிதம் எழுதியிருக்காருல்ல.
இன்றளவும் அவர்கள் வந்து பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கார் காவல்துறைக்கு. அவர்களுக்கு அவர்களுடைய வந்து கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்த சட்டத்தின் பிரிவுகள் என்ன, இதை எப்படி பயன்படுத்த வேண்டும், இதனுடைய நடைமுறைகள் என்ன என்பதை குறித்து தொடர்ந்து பயிற்சி அளிப்பது யார்? இவங்க தானே.
இல்லை, இப்போ ஒரு அரசுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துருச்சுன்னா அதை படி பண்ணணும்னு ஒரு பக்கம் பண்ணலாம்.
நான் நான் கேட்குறேன், இல்லை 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 அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் மு முழுமையாக இதை நீங்கள் எதிர்ப்பதாக இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா, ஆ இந்த ஜூலை ஒன்று தான் வந்து வந்து இதனுடைய நடைமுறைக்கு வந்து இம்ப்ளிமெண்ட்.
இம்ப்ளிமெண்டட் டேட்டு
அதற்கு முன்பாகவே இதனுடைய, ஏன்னா இதுக்கு முன்ன அதுக்கு முன்பாகவே மூன்று வாரங்களுக்கு முன்பாகவே டிஜிபி ஒரு சுற்றறிக்கையில் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த பிஎன்எஸ், அதாவது இந்த புது சட்டங்களுக்கு ஏற்ப எஃப்ஐஆர் காப்பீஸ், மற்ற வந்து வந்து தயாரிப்பு பொருட்கள் இது எல்லாமே நாங்கள் தயார் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம்னு சொல்கிறார். அதுவரை இவர்கள் வாயை திறக்கல. கரெக்டாக ஜூலை ஒன்றுக்கு முன்னாடி ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னாடி தான், என்னுடைய ஞாபகம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தான் முதலமைச்சர் கடிதம் எழுதினார்.
ம்
அப்போது உங்களுக்கு இந்த சட்டங்களை தடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் உண்மையான நோக்கமே கிடையாது.
ம்
வெளிப்படையாக நீங்கள் என்னன்னா வெளிப்படையாக வெளி வேஷத்துக்காக வந்து எதிர்ப்பது போல் வந்து நீங்கள் நடிக்கிறீங்க, உள்ள நீங்கள் இந்த சட்டத்தை ஆதரிக்கிறீங்க. அதனால்தான் தொடர்ந்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கு மிக வேகமாக, அதாவது மற்ற பா பாஜக மாநிலங்களை விட இவ்வளோ வேகமாக இதை வந்து இந்த அரசு துறை இவ்வளோ வேகமாக வந்து நடைமுறைப்படுத்த எனக்கு தெரியல.
ஓ
ஆனால் இவர்கள் மிக வேகமாக வந்து இதை வந்து நடைமுறைப்படுத்த துடிக்கிறாங்க. இப்படி ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசாங்கம் என்னை பொறுத்தவரை இந்த சட்டத்தை மறைமுகமாக ஆதரிக்குது அப்படின்னு தான் நான் சொல்வேன்.
குற்றச்சாட்டா வைக்கிறீங்க. போராடக்கூடிய வழக்கறிஞர்கள் மனநிலை எப்படி இருக்கிறது? அடுத்த கடமை எப்படி கொண்டு போக போறீங்க போராட்டத்தை?
இல்லை, இப்போ போராட்டம் அதாவது அதாவது சென்னையை தவிர்த்து தமிழ்நாடு முழுவதும் வந்து அனைத்து மாவட்ட நீதிமன்றங்களும் பெரும் அளவில் வந்து நீதிமன்ற புறக்கணிப்பு, அது மத்திய அலுவலகங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து மற்ற மத்திய துறை சார்ந்த அனுகூல அலுவலகம் வந்து முற்றுகை தினந்தோறும் வந்து அப்புறம் வந்து நீதிமன்றம் உண்ணாவிரதம் நடந்துட்டு இருக்கு. இப்போ திங்கட்கிழமை வந்து திருச்சியில் அவங்க வந்து கூட்டமைப்பு வந்து ஒரு மாபெரும் வழக்கறிஞர்களுடைய பேரணி வச்சுருக்காங்க.
ம்
எங்களுடைய வந்து முயற்சிகள் கண்டிப்பாக வந்து பலன் கொடுக்கும். ஏன்னா இது வந்து எங்களுடைய தனிப்பட்ட வாழ்வாதாரம் சார்ந்தோ இல்லது எங்களுடைய தனிப்பட்ட தொழில் பாதுகாப்புக்காகவோ இதை நாங்கள் வந்து இந்த போராட்டங்கள் நடத்தவில்லை. ஒட்டுமொத்த மக்களுடைய போராட்டம், மக்கள் தான் இனிமேல் ஆதரவு கொடுக்கணும். இந்த போராட்டத்தில் மக்களும் இணைஞ்சு வரணுன்றதான் எங்களுக்கு கருத்து.
புரியுது.
இது வெறும் ஒரு துறை சார்ந்த நாங்கள் மட்டும் வழக்கறிஞர் மட்டும் பண்ணால் வந்து ஆ மக்களுக்கான பிரச்சனையை நாங்கள் மட்டுமே போராடி ஒரு பெரிய அளவில் வந்து இதை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியாது.
பிரச்சனை கிடையாது, மக்களுக்கான பிரச்சனை.
ஆகவே மக்களும் இதை இணைஞ்சு இப்போ வந்து போராடுவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
நிச்சயமா இதுல இருந்து மக்களுடைய பிரச்சனையும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப ஆழமா தெளிவா சில முக்கியமான சரத்துக்கள் மூலமா எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படிப்பட்ட ரியாக்ஷன்ஸ் வந்து வரப்போகிறது என்று. எங்களுக்காக ஒரு வருகையும் கொத்து மிக்க மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி, உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.